முதல்ல வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். எப்படிங்க ஒரு நல்ல வேலை கிடைச்சிருமா, நான் இங்கே ஒரு நல்ல வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், கம்பெனியில் ஒரு 40,000 சம்பளத்துக்கு அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காதுங்க. உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் அளவு குறைவான அமைப்புகள்லேருந்து தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வேலை வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்வது நன்மை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் இந்த வேலைக்கு தான் நான் போவேன், அந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை அடையிறதுக்கு பெருசாக பலமான அமைப்பு இல்லை. அப்போ கூடுமானம் வரையிலும் நீங்கள் அப்படி வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்காது. வேலைன்னு ஒன்று கிடைச்சா போதுங்க, உள்ளே போயிட்டு நம்ம அதை மாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை ட்ரை பண்ணுறது நல்லது. நீண்ட நாளாக ஏதாவது சொத்துக்கள் விற்கிறதுக்கான முயற்சியில் போய்கிட்டு இருக்கு, ஆனால் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்குங்க, விற்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்துக்களை விற்பதற்கான நல்ல யோகம் உண்டு. தாராளமாக விற்கலாம். சரிங்களா? அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கவலைப்படாதீங்க. ஆக சொத்துக்கள் விற்கின்ற நல்ல காலம் இந்த காலம். சொத்துக்கள்னு கிடையாது, பொதுவாகவே இதை ஏதாவது வண்டி விற்கணும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப நாள் ரிப்பேரில் இருக்குது, இதை போட்டுட்டு மேலே கொஞ்சம் காசை போட்டு வேற ஒரு பொருளாக வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளாக அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். அதே போல் வீண் செலவுகளை அதிகப்படுத்துகின்ற ஒரு காலகட்டம். உங்களுடைய அத்தியாவசியத்தை தவிர பிற விஷயங்களுக்கு செலவுகளை செய்யாமல் குறைத்து கொள்வது நன்மை நண்பர்கள். வீண் செலவீனங்களை தவிர்த்து கொள்வதில் தான் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மூன்று பாவகத்தை தவிர வேறு எந்த பாவக தசாபுக்திகள் நடந்தாலும் பிரச்சனை சமாளிக்கிற அளவில் இருக்கும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகமும் பலமிழந்த தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். எல்லா விதத்திலும் பின்னடைவுகளை தருகின்ற அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் கும்பராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் நண்பர்களே, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை, வருமானம், பொருளாதாரம், தொழில் அமைப்புகளில் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க இந்த மாதம். ஆல்ரெடியே ஒரு கெடுக்கு பிடி போட்ட மாதிரி ஒரு புழு புழிஞ்சிக்கிட்டு இருக்காருங்க சனி பகவான். போதாததுக்கு ராகுவும் ஒரு பக்கம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். ஆனால் இந்த மாதம் கோச்சார் ரீதியாக ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான பலம் கிடச்சிடும். ஆனால் அது எப்படின்னா, ரொட்டேஷனில் கையில் பணத்தை வச்சு தப்பிக்க முடியாது. ரொட்டேஷனில் இங்கே வாங்கி அங்கே அடை, அங்கே வாங்கி இங்கே அடை, அந்த மாதிரியான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். சரி, பார்த்துருவோம். முதல்ல வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். எப்படிங்க ஒரு நல்ல வேலை கிடைச்சிருமா, நான் இங்கே ஒரு நல்ல வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் கம்பெனியில் ஒரு 40,000 சம்பளத்துக்கு அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காதுங்க. உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் அளவு குறைவான அமைப்புகள்லேருந்து தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வேலை வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்வது நன்மை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் இந்த வேலைக்கு தான் நான் போவேன், அந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை அடையிறதுக்கு பெருசாக பலமான அமைப்பு இல்லை. அப்போ கூடுமானம் வரையிலும் நீங்கள் அப்படி வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்காது. வேலைன்னு ஒன்று கிடைச்சா போதுங்க, உள்ளே போயிட்டு நம்ம அதை மாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை ட்ரை பண்ணுறது நல்லது. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, தொழில், பொருளாதாரம், உத்தியோகம்னு நீங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துக்கிடுங்க. பொருளாதார ரீதியாக பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃப்ளோ கையில் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் ஏற்றம்னு சொல்லி அதனை சொல்லிவிட முடியாது, சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை உள்ளே எடுத்துக்கிட்டு போயிருங்க. சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வேலை வாய்ப்புகள் தேடுறீங்கன்னா ஓரளவுக்கு க்ரோத் உண்டு. ஐ மீன் டக்குன்னு வேலை கிடச்சிரும், சரிங்களா? பரவாயில்லைங்கிற மாதிரியான அமைப்புகள்லேயே வேலை கிடச்சிரும். ஆனால் சொந்த ஊர்லேயே தேடும்போது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அடிமட்டமான வேலை தான் கிடைக்கும், எடுத்துக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இடமாற்றங்களை யாரேனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக இடமாற்றங்களுக்கு யாரேனும் நிறைய பேர் இந்த வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறது, இல்லை ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு மைக்ரேட் ஆகிறது, இந்த மாதிரியான இடம் பெயர்றதுக்கான அமைப்புலாம் இந்த மாதத்தில் உண்டு. அப்போ நீங்கள் அந்த மாதிரியான அமைப்புகளை யாராவது முயற்சிக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு ஃபேவரபுளாக இருக்குது, முயற்சிக்கலாம். நீண்ட நாளாங்க ஏதாவது சொத்துக்கள் விற்கிறதுக்கான முயற்சியில் போய்கிட்டு இருக்கு, ஆனால் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்குங்க, விற்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்துக்களை விற்பதற்கான நல்ல யோகம் உண்டு. தாராளமாக விற்கலாம், சரிங்களா? அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கவலைப்படாதீங்க. ஆக சொத்துக்கள் விற்கின்ற நல்ல காலம் இந்த காலம். சொத்துக்கள்னு கிடையாது, பொதுவாகவே இதை ஏதாவது வண்டி விற்கணும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப நாள் ரிப்பேரில் இருக்குது, இதை போட்டுட்டு மேலே கொஞ்சம் காசை போட்டு வேற ஒரு பொருளாக வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளாக அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். அதற்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தப்பட்டிலும் முக்கியமான சில விஷயங்கள். வேலை தொழில் செய்கிறவங்க பொருளாதார ரீதியாக எந்த விதத்திலும் அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா இந்த முதலீடுகள் நீங்கள் பெரிதாக போடுறதுக்கோ அல்லது அந்த போட்ட முதலீடுகளை சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்டனாக எடுக்கிறதுக்கோ இந்த மாதத்தில் பலமான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் கூடுமானம் வரையிலும் பெரிய அளவில் முதலீடுகள் போடுற மாதிரியான எந்த ஒரு அமைப்புகள்லையும் போயிட்டு நீங்கள் அகலக்கால் வைப்பதுங்கிறது தவறானது. அதை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இருக்கிறத மட்டும் வச்சு வண்டி ஓட்டுங்க. புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் என்னுடைய அபிப்பிராயம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒருவேளை உங்கள் சுயஜாதக தசாபுக்திகள் வலுத்திருக்கிற பட்சத்தில் நீங்கள் பண்ணலாம். ஆனால் இந்த மாதம் தொழில் அமைப்புகளில் பெரிதாக ஏற்றம்ங்கிறது கிடையாது. அதனால் தொழிலை விரிவுபடுத்துவது அல்லது புதிதாக ஆரம்பிப்பதை கோச்சாரப்படி தவிர்த்துக்கிறது ஏற்றம். அதை ஒன்று நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த லோனுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக அது பேங்க் லோனாக இருக்கலாம், இல்லை கந்து வட்டிக்கு நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி கேட்கின்ற இடங்கள்ல இந்த மாதம் கடன் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனாலும் உங்களை கடன்காரனாக தான் ஆக்குது. அது ஒன்றும் சந்தோஷமான விஷயம் இல்லைங்க. கடன் இப்போதைக்கு கிடைக்கும், ஆனால் அதை வாங்கி நீங்கள் பாருங்கள், உருப்படியாக செலவு பண்ண முடியாது. அங்கே வாங்கி இங்கே அடை, இங்கே வாங்கி அங்கே அடை அப்படின்னு ஒரு ரொட்டேஷனுக்காக தான் அந்த ஃபண்டை நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. உங்களுடைய இந்த காலகட்டம் கடன் சுமைகளை பெருக்குகின்ற காலகட்டம். அதே போல் வீண் செலவுகளை அதிகப்படுத்துகின்ற ஒரு காலகட்டம். உங்களுடைய அத்தியாவசியத்தை தவிர பிற விஷயங்களுக்கு செலவுகளை செய்யாமல் குறைத்து கொள்வது நன்மை நண்பர்கள். வீண் செலவீனங்களை தவிர்த்து கொள்வதில் தான் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக எந்த நிலையிலும் நான் சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதே போல் தான் மன வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நிறைஞ்சதாகத்தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
அதில் மாற்றம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் செலவுகளும் பொருளாதார அமைப்புகளும் உத்தியோக தொழில் அமைப்புகளும் இப்படி தான் இருக்கின்றது அன்பு நண்பர்களே. ஆரோக்கியத்திலும் கூட கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் ஹெல்த் ரிலேட்டடாக அடிக்கடி சில தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் அமைவதனால் கொஞ்சம் உடல்நிலையில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆனால் அடுத்ததாக இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, திருமணம், குழந்தை பாக்கியம் அடிக்கடி சொல்கிற மாதிரி கோச்சாரம் தடை செய்யாது. அதற்கான முயற்சியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். கல்யாணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ஒன்றை தவிர வேறு எந்த விஷயத்து வேலை கிடைக்கும். இந்த மூணை தவிர வேறு எந்த விஷயத்துலையும் நான் பெருசாக ஏற்றம்னு சொல்லி சொல்கிற அமைப்பு இல்லைங்க. எல்லா விதத்திலும் கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். அதிலும் குறிப்பாக பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவு சிக்கல் மூன்றிலும் மிக மிக கவனமாக இருங்கள். இது கோச்சாரம் தான். 10-15% தான் இதுக்கு பலம்ங்க. ஆனால் அதுக்குட்பட்டே அது தொந்தரவுகளை ஏற்படுத்துகிற அமைப்பில் இருக்குது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி 6ஆம் இடம், 8ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் இந்த மூன்று பாவகங்கள் சம்பந்தப்பட்ட ஏதேனும் தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் அது உறுதியாக உங்களுக்கு தொந்தரவுகளை தரதான் செய்யும். உறுதியாக தொந்தரவுகளை தரதான் செய்யும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மூன்று பாவகத்தை தவிர வேறு எந்த பாவக தசாபுக்திகள் நடந்தாலும் பிரச்சனை சமாளிக்கிற அளவில் இருக்கும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகமும் பலமிழந்த தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். எல்லா விதத்திலும் பின்னடைவுகளை தருகின்ற அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் இந்த பணத்தை பெருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபா போட்டால் 10,000 ரூபா கிடைக்கும், இல்லை இந்த ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுங்க. சிலருக்கு வந்து வேலை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இருக்கும். அதை நிறுத்திட்டு திடீர்னு தொழிலுக்கு ஜம்ப் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஜம்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. இந்த கடனை வாங்கி சொத்து வாங்குறது, கடனை வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது, கடனை வாங்கி ஒரு வீடு கட்டுறது, கடனை வாங்கி தொழில் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த கடனை வாங்கி ஒன்றை செய்வதுங்கிறதையே விட்டுருங்க. இந்த காலகட்டத்தில் அது சிறப்பு கிடையாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது மிக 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 நன்மை. அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? அதை பார்த்துக்கிறது மிக அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் நிதானமாக இருங்கள், நிதானமாக மட்டுமே இருங்கள். வாழ்க வளமுடன்.